கோமாளிகளின் கூடாரமான தவெக தலைமை ஜோக்கரான விஜய். இந்த வீடியோவை முழுசா பாருங்க, சிரிப்புக்கு பஞ்சமில்லை. நடிகர் விஜய் அரசியல் என்பது வடிவேலு நகைச்சுவை காட்சியில் வருவது போன்று, டேய் என்னை வச்சு காமெடி கீமெடி பண்ணலையே என்று சொல்வது போன்று நடிகர் விஜயை மேடையில் வைத்துக்கொண்டு அவரை ஒரு ஜோக்கராக புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் மற்றும் தமிழக வெற்றிக்கழக பொதுக்குழு செயற்குழுவின் நிகழ்வின் மேடையில் இருந்த கத்துக்குட்டிகள் பேசிய பேச்சுக்கள் அமைந்திருந்தது. இதில் உச்சக்கட்ட காமெடி என்னவென்றால், நம்மை மேடையில் ஏற்றி காமெடி செய்கிறார்கள் என்பது கூட தெரியாமல் அதை விஜய் சீரியஸாக கவனித்து வந்ததுதான் உச்சக்கட்ட காமெடி. மேலும் நடந்து முடிந்த தமிழக வெற்றிக்கழக தொடக்க விழா, அடுத்து முதலாம் ஆண்டு விழா, அடுத்து தற்பொழுது நடந்த பொதுக்குழு கூட்டம், இந்த மூன்று நிகழ்வில் விஜய் பேசியது நகைப்புக்குரியதாக அமைந்த நிலையில் அடுத்தடுத்து அவர் முழு நேர அரசியலில் இறங்கி தொடர்ந்து பிரச்சாரம் செய்யும் போதும் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போதும் நிச்சயம் தமிழக அரசியலில் இனி நகைச்சுவைக்கு பஞ்சம் இருக்காது என கேரண்டி கொடுக்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். தமிழக அரசியலில் திமுக வெர்சஸ் பாஜக என கடந்த சில மாதங்களாகவே ரொம்ப சீரியஸாக ஒவ்வொரு விவகாரமும் சென்று கொண்டிருக்கையில், எப்படி சினிமாவில் சீரியஸாக கதை சென்று கொண்டிருக்கையில் இடையில் இடையில் செந்தில் கவுண்டமணி நகைச்சுவை காட்சிகள் இடம்பெறுமோ அதே போன்று சீரியஸாக சென்று கொண்டிருக்கும் தமிழக அரசியலில் விஜய் இடையில் இடையில் வந்து காமெடி செய்துவிட்டு செல்வது போன்று அமைந்து வருகிறது விஜயின் மேடை பேச்சும் அவரை சுற்றி இருப்பவர்கள் விஜயை வைத்து செய்யும் காமெடியும். இந்த நிலையில் கோமாளிகளின் கூடாரமாகி இருக்கும் தமிழக வெற்றி கழகம் அடிக்கடி இது போன்ற நிகழ்ச்சியை நடத்தி விஜயை வைத்து காமெடி செய்ய வேண்டும் என்றும் இது எங்களுக்கு நல்ல என்டர்டைன்மெண்டாக உள்ளது என தமிழக மக்கள் பலரும் கருத்து தெரிவித்து வரும் நிலையில், சினிமாவில் இயக்குனர் ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்து விஜயை நடிக்க வைப்பது போன்று யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை விஜய் மனப்பாடம் செய்து வந்து மேடையில் பேசிவிட்டு செல்வது போன்று இருந்தது தமிழக வெற்றி கழக செயற்குழு கூட்டத்தில் விஜய் பேசிய பேச்சு. மேலும் இடையில் விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் மனப்பாடம் செய்து வந்த ஸ்கிரிப்ட் மறந்து போச்சுன்னா உடனே சிறிது நேரம் ஹாஹா என்று சிரித்து பிறகு ஸ்கிரிப்ட் ஞாபகம் வந்துவிட்டது என பேச தொடங்குவதும், அட இவர் எதுக்கு சிரித்தார், இவர் பேசியது அப்படி ஒன்றும் பெரிய காமெடி இல்லையே என்று விஜய் பேசிய பேச்சை டிவியில் பார்த்தவர்கள் தலையை சொரிந்து கொள்கிறார்கள். மேலும் விஜய் மேடையில் பேசும்போது திடீரென அவர் சிரித்தால் அங்கே அந்த செயற்குழு கூட்டத்தில் இருக்கும் விஜயின் விசிலடிச்சான் குஞ்சுகள் சிரிப்பதும், திடீரென விஜய் நரம்பு புடைக்க பேசினால் கைத்தட்டி ஆரவாரம் செய்வதும், இன்னும் இவர்கள் விஜயை நடிக்கும் படத்தின் ஓப்பனிங் ஷோ பார்க்கும் மூடில்தான் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
இந்த நிலையில் விஜயை சுற்றி இருக்கிற புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் மற்ற கத்துக்குட்டிகள் யாருக்கும் பெரியதாக அரசியல் அனுபவம் இல்லை என்றாலும் மொத்தமும் ஜோக்கராக இருந்தால் எப்படி என்பது போன்றுதான் அமைந்திருந்தது சமீபத்தில் நடந்த தமிழக வெற்றிக் கழக செயற்குழு கூட்டம். இப்படி ஜோக்கர்களை சுற்றி வைத்துக் கொண்டும் தொண்டர்கள் என்கிற பெயரில் விசிலடிச்சான் குஞ்சுகளை வைத்துக்கொண்டு தலைமை ஜோக்கராக இருக்கும் விஜய் இனி வரும் காலங்களில் அரசியலில் நிகழ்த்த இருக்கும் காமெடிக்கு பஞ்சம் இருக்காது என மிகுந்த எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள் தமிழக மக்கள்.
உங்கள் Dinaseval.